டேய், டேய், உன்னை சொன்னலோ? டேய், உன்னை சொன்னலோ? உனக்கு சரி, சரி வராது, பொறு வார். எழும்பு, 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 போ, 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 எழும்பு, எழும்பு, போ, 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 எழும்பிட்டு போ, போ. எத்தனை நாள் சொல்லிக்கிட்டு, படுத்து, படுத்து, படுத்துக்கிட்டு.
அங்கே பாரு பாபு, அங்கே.
டேய், இது என்னடா ஃபுல்லா ஆணியெல்லாம் அடிச்சு வச்சு?
ஓ, மதிலும் பாயல போல விளங்குது.
ஓ, பார்த்தா விளங்குது எனக்கு.
சரி, சரி, கையில பாரு. முன்னு போயிரு, முன்னு போயிரு.
டேய், நீ படுத்து இல்லை. படுத்து நின்றுட்டு, படுத்து ஆள் பாரு.
சரி, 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 நீ போ, நீ போ.
ஏய், விடு, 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 விடு. ஐயோ, ஐயோ, விடு. அடிடா, அடிடா. விடு.
என்ன சத்தம்? டேய், டேய், டேய். ஓட்டானல்றாப்பா. டேய், டேய், எழும்பு, எழும்பு, இஞ்சு வா, இஞ்சு வா, எழும்பு. இஞ்சு வா, இஞ்சு வா, இஞ்சு வா, ஒன்றும் செய்ய மாட்டேன், ஒன்றும் செய்ய மாட்டேன், இஞ்சு வா, இஞ்சு வா, இஞ்சு வா, இஞ்சு வா, ஒன்றும் செய்ய மாட்டேன், வா, இஞ்சு வா, இஞ்சு வா, இஞ்சு வா, வா, வர தெரி வா, இஞ்சு வா, இஞ்சு வா, இரு, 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 இரு. சரி, இவன் வாப்பா, இவன் இல்லாட்டி சீரா வாப்பா, 3 லட்சம் சைக்கிள் பறந்துட்டீங்களா வாப்பா. அவ்வளோ பெரிய கள்ளனுகளா இருந்தீங்க, அந்த திரிபோஷா கள்ளனுகள் ஆக்கள். இருந்துக்க வாரேன், சரியே? இது வாரேன், சரியே? இவிடத்த இரி, இருந்துக்க வாரேன், சரியே? இவிடத்த இரி வாரேன். ஆ, ஒன்றுமில்லை, சும்மா இரு வாரேன் நான். ஒன்றுமில்லை, சும்மா இரு வாரேன். இருந்துக்க வாரேன்.
புறக்கங்க நீ எடுத்து அந்த கொடுப்போம் அவனுக்கு பாவம். அஞ்சு அஞ்சு ஒன்று ஒன்று அஞ்சு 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 ஒன்று ஒன்று அஞ்சு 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 ஒன்று ஒன்றும் செய்ய மாட்டேன். நீ சும்மா இரு, சும்மா இரு. என்ன இல்லை, கஞ்சி இருக்கு, சரியே? குடி, சரியே? ஊத்திடாம குடிக்கணுமா? ஊத்திடாம குடிக்கணுமா? சரியே? ஊத்திடாம குடிக்கணுமா? வச்சு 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 ஊத்திடாம குடிக்கணுமா? பா, இவனுல என்ன ஆக்கள்றாவாப்பா. ஷிஷ், நம்ம கிட்ட சைக்கிள் துறை பிரிக்க தக்கனே இவன் கள்ள சைக்கிள் துறை அடிச்சுக்கானே. இவன் ஆக்கள் திரிபோஷா கல்லு என்னன்றா போ. இவனும் இல்லாட்டி வருது இந்த சைக்கிள் பாடு. சரி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். We are Srilankan ஒரு விழிப்புணர்வு காணொளிக்காக இந்த இடத்துல நாங்கள் இந்த வேடமிட்டு இருக்கிறோம். எங்களுடைய வீடியோ பார்த்து யாரும் தவறாக புரிஞ்சு கொள்ள வேண்டாம். என்னன்னு சொன்னா, இப்படியான சுகமில்லாத ஆட்கள் தங்களுடைய வீட்டு முன்னுக்கு இருந்தா, வீட்டுக்கு முன்னுக்கு இருந்தா அவங்களை யாரும் கேவலப்படுத்தியோ அநியாயப்படுத்தியோ எதுவும் செய்ய வேண்டாம். இப்படியான பாதுகாப்புக்கும் அவர்கள் நீங்க கொடுக்குற ஒரு வாய்ச்சோத்துக்கும் தண்ணிக்கும் உங்களுக்கு அவர்கள் இறந்து போகும் வரைக்கும் விசுவாசியா இருப்பாங்க என்கிறதுக்காக பற்றின ஒரு காணொளி தான் இது. அதுவும் விழிப்புணர்வு. எங்களுடைய வீடியோக்களை பார்த்து யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். எங்களுடைய வீடியோக்கள் அனைத்தும் விழிப்புணர்வு சம்பந்தப்பட்டதுதான். We are Srilankan இன்னும் உங்களுக்கு வீடியோக்கள் தரத்துக்கு காத்திட்டு இருக்கோம். We are Sri Lankan.